இணையதள வாயிலாக ஜாதி சான்றிதழ் விண்ணப்பிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் இந்து என்ற சொல்லை நீக்கியதை கண்டித்து ஆட்சியர் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் மனு அளித்த இந்து அமைப்பினர். தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஜாதி சான்றிதழ்களில் ஜாதி மற்றும் மதம் குறிப்பிடப்பட்டிருக்கும். மாணவர்களுக்கு ஆன்லைன் வாயிலாக வழங்கப்படும் ஜாதி சான்றிதழ்களில் ஆளுகின்ற திமுக அரசு இந்து என்ற வார்த்தையை இணையதளத்தில் இருந்து நீக்கியுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஜாதி சான்றிதழ்களில் இந்து மறவர், இந்து வேளாளர், இந்து நாடார், இந்து தேவேந்திர குல வேளாளர் என ஜாதிக்கு முன் இந்து என்ற வார்த்தை இடம்பெறும். ஆனால் தற்போது ஆன்லைன் வழியாக பெறப்படும் சான்றிதழ்களில் நேரடியாக ஜாதி பெயர் பிற்படுத்தப்பட்ட பிரிவா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவா என மட்டும் குறிப்பிடப்படுகிறது. இந்து என்ற வார்த்தை நீக்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஜாதி சான்றிதழில் இந்து என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டால் மட்டுமே அவர்கள் இட ஒதுக்கீட்டை பெறக்கூடும். இது பட்டியல் இன சமூகத்தினருக்கு பெரும் துரோகம் இழைக்கும் செயல். எனவே ஆன்லைன் வாயிலாக ஜாதி சான்றிதழ் விண்ணப்பிக்கும் போது இந்து என்ற பெயர் இடம் பெற வேண்டும் என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் இந்து இளைஞர் முன்னணி அமைப்பின் சார்பாக மனு அளிக்கப்பட்டது.